அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி நாளை நாட்கள் ஜனவரி மாதம் 22ஆம் தேதி திங்கட்கிழமை பல்வேறு மாவட்டங்களுக்கு பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் விடுமுறை விடப்படும் என அறிவிக்கப்பட்டனர். பல்வேறு மாநிலங்களுக்கு அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக எந்த மாநிலங்கள் என்ன முக்கியமான அறிவிப்புகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பற்றியும் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் பற்றியும் மாநிலங்களவை பற்றியும் பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக பண்டிகை தினம் என்பதால் பல்வேறு மாநிலங்களில் விடுமுறை அளிக்கப்பட்டு வராங்க. அதாவது திருவிழாக்கள், பண்டிகை நாட்கள் என்பதன் காரணமாக குறிப்பிட்ட மாவட்டங்களில் குறிப்பிட்ட மாநிலங்களில் மட்டும் அவ்வப்போது பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் விடுமுறை விடப்படுவது வழக்கமாக உள்ளது. அந்த அடிப்படையில் நாளை நாட்கள் குறிப்பிட்ட மாநிலங்கள் உள்ள அனைத்து மாவட்டங்களுக்கும் கட்டாயம் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் விடுமுறை விடப்படும் என மாநிலங்களுக்கு வாரியாக அறிவிக்கப்பட்டனர். அதன்படி நாளை நாட்கள் அயோத்தி ராமர் கோயில் கும்பாபிஷேகம் நாளை நடைபெற உள்ளதால் அன்றைய நாட்கள் கட்டாயம் உத்தரகாண்ட் மாநிலத்திற்கு, குறிப்பாக உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உள்ள அனைத்து பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் விடுமுறை விடப்படும் என அம்மாநில அரசு தற்போது முக்கிய அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டது. அதே போன்று நாளை நாட்கள் வரக்கூடிய ஜனவரி மாதம் 22ஆம் தேதி உத்தரப்பிரதேச மாநிலத்தில் கட்டாயம் விடுமுறை. அதே போன்று புதுச்சேரி மாநிலத்தில் நாளை நாட்கள் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் விடுமுறை விடப்படும் என புதுச்சேரி மாநில அரசு தற்போது அறிவிக்கப்பட்டுள்ளது. ஹரியானா அரசும் ஜனவரி மாதம் 22ஆம் தேதி அன்றைய நாட்கள் பள்ளிகளுக்கு விடுமுறை விடப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதே போன்று அடுத்தபடியாக விடுமுறை விடப்படக்கூடிய மாநிலங்கள் மத்திய பிரதேச மாநிலத்தில் நாளை நாட்கள் ஜனவரி மாதம் 22ஆம் தேதி பள்ளிகள் கட்டாயம் விடுமுறை விடப்படும் என மத்திய பிரதேச மாநிலத்தில் நாளை நாட்கள் விடுமுறை அளிக்கப்படும் என தற்போது முக்கிய அறிவிப்புகள் குறிப்பிடப்பட்டன. அதே போன்று நாளை நாட்கள் ஜார்க்கண்ட் மாநிலத்திலும் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் விடுமுறை விடப்படும் என வலியுறுத்தி வருகின்றனர். தற்போது தமிழகத்தில் நாளை நாட்கள் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் விடுமுறை விடப்படுமா என அவ்வப்போது கேள்விகள் எழுப்பப்பட்ட நிலையில் நாளை நாட்கள் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் விடுமுறை விடப்படுவது குறித்து ஆலோசனை மேற்கொண்டு வருவதாக அறிவிக்கப்பட்டனர். அதே போன்று நாளை நாட்கள் கண்டிப்பாக விடுமுறை விடப்பட வாய்ப்புகள் குறைவாகவே உள்ளது. நன்றி, வணக்கம்.